வணக்கம். பொதுவாக சில உணவுகளை ஒன்றாக சேர்த்து சாப்பிடும் பொழுது அது ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அதாவது சில உணவுகள் எளிதாக செரிமானமாக கூடியவை, சில உணவுகள் செரிமானமாக நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். இவற்றை ஒன்றாக ஒரே நேரத்தில் உண்பது செரிமான கோளாறை உண்டாக்கும். அதேபோல உணவில் குளிர்ச்சியான சூடான இருவேறு வகைகள் இருக்கின்றன. இவற்றை ஒன்றாக சாப்பிடும் பொழுது உடல் நலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போன்று பழங்களை தனியே தான் சாப்பிட வேண்டும். அதை சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும் பொழுது அதன் தாதுச்சத்து உணவுடன் கலந்து பலனற்று போய்விடும். இப்பொழுது இந்த வீடியோவில் எந்த உணவோடு எந்த உணவை சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பது பற்றி பார்ப்போம். பால் உணவுகளையும் பழங்களையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. பழங்கள் விரைவாக செரிமானமாகிவிடும். ஆனால் பால் உணவுகள் செரிமானமாக நேரம் எடுத்துக்கொள்ளும். இது ஒட்டுமொத்த செரிமான செயல்பாடுகளை நிதானமாக்கிவிடும். மேலும் இதனால் அசிடிட்டி பிரச்சனையும் உண்டாகலாம். பால் சேர்த்து ஓட்ஸை சாப்பிடும் பொழுது சிலருக்கு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை உடனே நிறுத்திவிடுங்கள். ஏனென்றால் இப்படி சாப்பிடும் பொழுது ஆரஞ்சு ஓட்ஸில் உள்ள ஸ்டார்ச்சை செரிமானமடை செய்யாமல் தடுத்து செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். அடுத்ததா பால் உணவுகளையும் முள்ளங்கியையும் ஒன்றாக சாப்பிடக்கூடாது. முள்ளங்கி சூடான உணவு, பால் உணவுகள் குளிர்ச்சியானவை. இவற்றை ஒன்றாக உண்பது நிச்சயமாக செரிமான கோளாறை ஏற்படுத்தும். அடுத்து முக்கியமாக மீன் மட்டுமன்றி எந்த ஒரு இறைச்சி உணவு உண்ணும் பொழுதும் பால் அருந்துவது உடலுக்கு தீங்கானது. இந்த கலவை உடலில் நச்சுக்களை உண்டாக்கலாம். இதனால் உணவு ஒவ்வாமை ஏற்படலாம். அடுத்தது மீன், கருவாடு சாப்பிட்டவுடன் பால், தயிர் சாப்பிடக்கூடாது. அவ்வாறு மீறி உண்டால் வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு அதிகம் உள்ளது. அடுத்ததா நெய்யையும் தேனையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் நெய் உடலுக்கு குளிர்ச்சியையும் தேன் சூட்டையும் அதிகரிக்கும். இவற்றை ஒன்றாக சாப்பிடும் பொழுது ஒவ்வாமையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே போன்று பழங்கள் உண்ணும் பொழுது உருளைக்கிழங்கு, வறுத்த உணவுகள் மற்றும் மாவு உணவுகளுடன் உட்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பழங்கள் உடனே செரிமானமாகிவிடும். மற்றவை செரிக்க நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். இதனால் செரிமான கோளாறு தான் உண்டாகும். அடுத்து கொய்யாப்பழம் மற்றும் வாழைப்பழத்தை ஒன்றாக சாப்பிட்டால் அதனால் அசிடோஸ் என்ற வாயு உற்பத்தி செய்யப்பட்டு வயிற்று உப்புசத்துடன் குமட்டல் உணர்வையும் தலைவலி மற்றும் வயிற்று வலியையும் சந்திக்க நேரிடும். பப்பாளி மற்றும் எலுமிச்சையை சேர்த்து சாப்பிடும் பொழுது இரத்த சோகையை ஏற்படுத்தும் மற்றும் ஹீமோகுளோபின் பிரச்சனையை உண்டாக்கும். எனவே பப்பாளியோடு எலுமிச்சை சேர்த்து சாப்பிடக்கூடாது.
அடுத்து ஆரஞ்சு மற்றும் கேரட். இந்த இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்டால் அதிகமான அமிலச் சுரப்பு, நெஞ்செரிச்சலுடன் சிறுநீரக அமைப்பும் பாதிக்கப்பட்டு தீவிர நோய்க்கு வழிவகுக்கும். அன்னாசியில் புரோமிலைன் உள்ளது. இதை பால் அல்லது தயிருடன் கலந்து சாப்பிட்டால் உடல் முழுமையாக நச்சுக்களாகிவிடும். மேலும் இக்கலவையை குடித்த பின் குமட்டல், வாய்வு தொல்லை, தலைவலி, வயிற்று வலி மற்றும் சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு கூட ஏற்படலாம். மேலும் காலையில் வெறும் வயிற்றில் காஃபி டீ குடிக்கக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு பின்னர் காஃபி டீ சாப்பிடலாம். அதே மாதிரி சாப்பிட்ட உடனேயே குளிர்ச்சியான பானங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.